Aamaiyum muyalum. ஒரு ஆமையும் முயலும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் இருவரும் சந்தோஷமாக குளக்கரை ஓரத்தில் விளையாடிக் கொண்டு இருந்தார்கள். தூரத்தில் நரி ஒன்று இவர்கள் இருவரையும் பார்த்து விட்டது. அந்த நரியை அங்கு விளையாடிக் கொண்டிருந்த முயல் கண்டுவிட்டது. உடனே அந்த முயல் ஆமையை பார்த்து சொன்னது, நண்பா, நமது எதிரி ஒருவன் நம் இருவரையும் பார்த்து விட்டான். அவன் கையில் சிக்கினோம் என்றால் அவன் நம்மை சின்னாபின்னம் ஆக்கி விடுவான். நான் அவனை விட மிகவும் விரைவாக ஓடக்கூடியவன். பாய்ந்து சென்று புதருக்குள் ஒளிந்து கொண்டு என் உயிரை காப்பாற்றிக் கொள்வேன். நீ மெதுவாக நடந்து செல்வாய். இலகுவில் அவன் கையில் சிக்கி விடுவாய். முயற்சி செய்து விரைந்து சென்று குளத்துக்குள் ஒளிந்து கொள். அவன் கையில் சிக்கி விடாதே. அவன் உன்னை கொன்று விடுவான் என்று முயல் ஆமையை பார்த்து சொன்னது. ஆமை முயலை பார்த்து சொன்னது, நண்பா, நீ என்னை நினைந்து கவலை கொள்ளாதே. என் உயிரை நான் பாதுகாத்துக் கொள்வேன். உன் உயிரை நீ பாதுகாத்துக் கொள் என்று சொன்னது. அதற்கு முயல், நண்பா, என்னால் உனக்கு எவ்வாறு உதவி செய்வது என்று தெரியவில்லை. என்னை மன்னித்துவிடு என்று சொல்லிவிட்டு அருகில் உள்ள புதருக்குள் ஒளிந்து கொண்டது. புதருக்குள் ஒளிந்து கொண்ட முயல் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த இடத்திற்கு வந்த நரி, நான் இப்போது அங்கு ஏதோ இருப்பதை கண்டேனே, இங்கு வந்து பார்த்தால் ஒன்றும் இல்லையே என்று எண்ணி சுற்றிலும் முற்றிலும் தேடியது. அதன் கண்ணுக்கு ஆமையின் ஓடு மட்டுமே தெரிந்தது. என்ன இது என்று பல தடவை மேலும் கீழுமாக உருட்டி பார்த்தது. பிறகு ஒன்றுமில்லை என்று நினைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. அப்போது அங்கு வந்த முயல் ஆமையை பார்த்து கேட்டது, நண்பா, இவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து உன்னால் எப்படி தப்ப முடிந்தது என்று. அதற்கு முயல் ஆமையை பார்த்து சொன்னது, கடவுள்தான் என்னை காப்பாற்றினார். அதற்கு முயல் கேட்டது, கடவுள் எப்பொழுது இங்கு வந்தார், உன்னை காப்பாற்றினார்? என்ன நடந்தது என்று புதருக்குள் ஒளிந்திருந்த நான் பார்த்து கொண்டுதானே இருந்தேன் என்று சொன்னது. அதற்கு ஆமை முயலை பார்த்து சொன்னது, நான் எப்போது சொன்னேன் கடவுள் இங்கு வந்து என்னை காப்பாற்றினார் என்று? கடவுள் காப்பாற்றினார் என்றல்லவா சொன்னேன் என்றது. அதற்கு முயல் ஆமையை பார்த்து, நீ சொல்வது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை, தயவு செய்து விளக்கமாக சொல் என்றது.
ஆமை முயலை பார்த்து சொன்னது, என்னையும் உன்னையும் கடவுள் அல்லவா படைத்தார். கடவுள் என்னை படைத்தவுடன் நான் என்னை எதற்காக படைத்தீர்கள் என்று கவலையுடன் அவரிடம் கேட்டேன். அதற்கு கடவுள் என்னிடம், கவலை கொள்ளாதே, உனக்கு என்ன வரம் வேண்டுமென்று கேட்டார். நான் அவரிடம், நான் இலகுவில் என் எதிரியின் கையில் சிக்கி அழிந்துவிடக்கூடாது என்று கேட்டேன். கடவுள் என்னிடம், அப்படியே ஆகட்டும், நீ மிகவும் புத்திசாலி, என்னிடம் ஒரு வரம் கேட்டாய், ஆனால் நீ கேட்ட வரத்தில் இரண்டு வரம் ஒளிந்திருப்பதை நான் உனக்கு தந்துள்ளேன் என்றார். முதலாவது வரம், உன் எதிரியால் இலகுவில் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. இரண்டாவது வரம், உன் எதிரியை விட பல மடங்கு ஆயுட்காலம் நீ உயிருடன் வாழ்வாய் என்று கூறி மறைந்தார். இப்போது சொல், கடவுள்தானே என்னை காப்பாற்றினார் என்றது. அப்பொழுதும் முயலுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நீ சொல்வது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை என்றது. ஆமை முயலை பார்த்து சொன்னது, உன் கால்களுக்கு எவ்வளவு சக்தியுள்ளதோ என் ஓடுகளுக்கு அவ்வளவு சக்தி உள்ளது. என் எதிரியை கண்டவுடன் என் தலை கை கால்களை நான் உள்ளிழுத்து கொண்டால் என் எதிரியால் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொன்னது. முயல் ஆமையை பார்த்து, நீ சொல்வது சரி, உனக்குள் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா நண்பா? நீ சொன்னதுதான் சரி, உன்னை கடவுள்தான் காப்பாற்றி உள்ளார். நம்மை படைத்த கடவுளுக்கு தெரியும் நம் ஒவ்வொருவரையும் எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று. இவ்வளவு நாளும் உன்னை போல வாழ எனக்கு விருப்பமில்லை. இப்பொழுது முதல் தடவை நானும் உன்னை போல் பிறந்திருக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று முயல் ஆமையை பார்த்து கூறிவிட்டு சென்றது.
இந்த கதைகள் பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. மறந்துடாம பெல் பட்டனையும் அமுக்குங்க. நன்றி.